அனைவருக்கும் வணக்கம். Welcome to our channel Porkalam. நாளை மே ஒன்றாம் தேதி புதன்கிழமையன்று குரு பெயர்ச்சி நடைபெற உள்ளது. குரு பெயர்ச்சி என்று பணமழையில் நனைய குருவின் சந்நிதியில் பாட வேண்டிய ஒரு பாடலை பற்றி இந்த பதிவில் பார்க்க போகிறோம். வாங்க நம்ம வீடியோக்குள்ளே போகலாம். யோகம் தரும் குருவை போற்றி கொண்டாடினால் பொன்னான எதிர்காலம் அமையும். குருவின் சந்நிதியில் நேரில் நின்று வழிபட்டால் சீரும் சிறப்பும் செல்வாக்கும் நமக்கு வந்து சேரும். பொதுவாகவே யோகம் தரும் குருவை போற்றி கொண்டாடினால் பொன்னான எதிர்காலம் அமையும். குருவை நாம் கோவிலுக்கு சென்று வழிபடும் பொழுது அதன் பார்வை நம்மீது பதியும் விதத்தில் நேராய் நின்று வழிபட வேண்டும். சனியை சாய்வாய் நின்று கும்பிடு, குருவை நேராய் நின்று கும்பிடு என்று ஜோதிட சாஸ்திரம் சொல்கிறது. அந்த அடிப்படையில் குருவின் சந்நிதியில் நேரில் நின்று வழிபட்டால் சீரும் சிறப்பும் செல்வாக்கும் நமக்கு வந்து சேரும். அது எந்த பாடல்? இந்த பாடலை மனமுருகி பாடினால் பணமழையில் நனையலாம், பார்ப்போற்ற வாழலாம்.
குரு பகவான் பாடல். வானவர்க்கரசே வலம் தரும் குருவே, காணா இன்பம் காண வைப்பவனே, பொன்னிற முல்லையும் புஷ்பராகமும் உந்தனுக்களித்தால் உள்ளம் மகிழ்வாய், சுண்டல் தானியமும் சொர்ண அபிஷேகமும் கொண்டுனை வழிபட குறைகளை தீர்ப்பாய், தலைமை பதவியும் தனித்தோர் புகழும் நிலையாய் தந்திட நேரினில் வருக. வானவர்க்கரசே வலம் தரும் குருவே, காணா இன்பம் காண வைப்பவனே, பொன்னிற முல்லையும் புஷ்பராகமும் உந்தனுக்களித்தால் உள்ளம் மகிழ்வாய், சுண்டல் தானியமும் சொர்ண அபிஷேகமும் கொண்டுனை வழிபட குறைகளை தீர்ப்பாய், தலைமை பதவியும் தனித்தோர் புகழும் நிலையாய் தந்திட நேரினில் வருக. வானவர்க்கரசே வலம் தரும் குருவே, காணா இன்பம் காண வைப்பவனே, பொன்னிற முல்லையும் புஷ்பராகமும் உந்தனுக்களித்தால் உள்ளம் மகிழ்வாய், சுண்டல் தானியமும் சொர்ண அபிஷேகமும் கொண்டுனை வழிபட குறைகளை தீர்ப்பாய், தலைமை பதவியும் தனித்தோர் புகழும் நிலையாய் தந்திட நேரினில் வருக. வானவர்க்கரசே வலம் தரும் குருவே, காணா இன்பம் காண வைப்பவனே, பொன்னிற முல்லையும் புஷ்பராகமும் உந்தனுக்களித்தால் உள்ளம் மகிழ்வாய், சுண்டல் தானியமும் சொர்ண அபிஷேகமும் கொண்டுனை வழிபட குறைகளை தீர்ப்பாய், தலைமை பதவியும் தனித்தோர் புகழும் நிலையாய் தந்திட நேரினில் வருக.
வானவர்க்கரசே வலம் தரும் குருவே, காணா இன்பம் காண வைப்பவனே. பொன்னிற முல்லையும் புஷ்ப ராகமும் உந்தனுக்களித்தால் உள்ளம் மகிழ்வாய். சுண்டல் தானியமும் சொர்ண அபிஷேகமும் கொண்டுனை வழிபட குறைகளை தீர்ப்பாய். தலைமை பதவியும் தனித்தோர் புகழும் நிலையாய் தந்திட நேரினில் வருக. இந்த பாடல் உங்களுக்கு பிடித்திருந்தால் உங்கள் உற்றார் உறவினர் நண்பர்களோடு மறக்காமல் ஷேர் பண்ணுங்க. இதுவரை எங்கள் சேனலை சப்ஸ்கிரைப் செய்யாதவர்கள் சப்ஸ்கிரைப் செய்யுமாறு அன்போடு கேட்டுக்கொண்டு வேறு ஒரு அற்புதமான பயனுள்ள பதிவோடு உங்களை சந்திக்கும் வரை விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம்.